Guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்றது முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா எஸ்ஐ மற்றும் பிசிக்காக புதிய ஆன்லைன் வகுப்பு மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ குறைந்த கட்டணத்தில் நிறைவான பயிற்சிக்கான ஒரு அகாடமியா நம்ம அகாடமி இருக்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. சரியா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து என்ன பார்க்க போறோம்னா காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ஒரு சீரிஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த சீரீஸ்ல ஒரு நானூற்றி எண்பது கேள்விகள் ஆல்ரெடி டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அதனை தொடர்ந்து ஒரு ரெண்டாயிரம் கேள்வி ரெண்டாயிரத்தி ஐநூறு கேள்விகள் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கான பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா eight one triple two triple nine seven one அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். சரிங்களா? Okay, already four eighty questions discuss பண்ணியிருந்தோம். ஸோ அது பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். இன்னொரு பிளேலிஸ்ட்டில் நான் காக்கியின் கனவுகள் டூ பாயிண்ட் டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி அதுக்குள்ளே இந்த ஃபோர் எயிட்டி கொஸ்டின்ஸும் உங்களுக்கு வந்து நான் கொடுத்துட்றேன். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் நானூற்றி எண்பத்தி ஒன்று. கரி என்பதன் பொருள் யாது? கரி அப்படின்னு சொல்லும்போது யானையை குறிக்கிறது. கரி என்பது யானையை குறிக்கிறது. போர் முனையில் ஆயிரம் யானைகளை கொன்று வெற்றி பெற்ற வீரனை புகழ்ந்து பாடும் இலக்கியம் பரணியும். ஆயிரம் ஆணையை அமரரிடை வென்ற புலவர் மீது, அதாவது பார்த்தோன்னா அந்த அந்த மன்னர் மீது பாடக்கூடிய பாடல் தான் பரணி அப்படின்னு போயிருப்பாங்க. இதில் பெஸ்ட் பார்த்தோன்னா கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார் எழுதியிருப்பார். அடுத்து எம்ஜி ராமச்சந்திரனுக்கு பாரத ரத்னா விருது அளிக்கப்பட்ட ஆண்டு. எம்ஜிஆருக்கு முன்னாள் தமிழக முதல்வராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தின் தந்தையாக அறியப்படுகிறார். ஸோ அவர் தான் பார்த்தோன்னா அவருக்கு வந்து பாரத ரத்னா விருது, இந்தியாவின் உயரிய விருதினாக பாரத ரத்னா விருது வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு. சரியா? ஸோ உங்களுக்கான கேள்வி, காமராசருக்கு பாரத ரத்னா எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? காமராசருக்கு பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? ஸோ இதுக்கான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்றேன். அடுத்த கொஸ்டின் போலாம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று கூறியவர் யார்? சரியா? ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னா இந்த கடவுள்ன்றது ஒண்ணுதான், நாம் எல்லாரும் ஓரின மக்கள், நம்ம எல்லாருக்கும் ஒரே கடவுள் அப்படின்னு சொன்னது யாருன்னு பார்த்தோன்னா திருமூலர் அவர்கள் குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்து ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகு. ஒளி அப்படின்னு கொடுக்கும்போது இது வந்து லைட்டு. ஒளிச்செறிவின் எஸ்ஐ அலகுன்னு சொல்லும் போது கேண்டிலா. எஸ்ஐ அலகுன்னு கேட்கறதால கேண்டிலா. சரிங்களா? இதே ஒளி அப்படின்னு நம்ம எடுக்கும்போது சவுண்டு. இந்த ஒளியா இருந்தா நம்ம என்ன சொல்லணும்? நம்ம ஒளியின் அலகு அப்படின்னு சொல்லும்போது டெசிபல். ஒளின்னு சொல்லும்போது டெசிபல். இந்த ஒளி லைட்டு கொடுக்கறதால பார்த்தோன்னா கேண்டிலா. எஸ்ஐ அலகு கேண்டிலா தான் அளக்கப்பாங்க. மண்ணெண்ணையின் அடர்த்தி அது.
மண்ணெண்ணெய் எட்நூறு கிலோகிராம் பை மீட்டர்ஸ் கியூபு. மரத்தின் அடர்த்தி எழுநூத்தி எழுபது kilogram by metres cube. So உங்களுக்கான கேள்வி, நீரின் அடர்த்தி யாது? நீரோட அடர்த்தி என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. சரிங்களா? நீரின் அடர்த்தி. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு, கப்பல் மற்றும் விமானங்களின் வேகத்தை அளவிட பயன்படும் அலகு. நல்லா கவனிக்கணுங்க. வேகம் அப்படின்னு கொடுத்ததால நாட், வேகம்னு கொடுத்தா நாட் அப்படின்னு வரும். தொலைவு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நாட்டிக்கல் மைல். தொலைவு அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நாட்டிக்கல் மைல். சரியா? நாட்டிக்கல் மைல். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது one point eight five two kilometre. இது வந்து பார்த்தோன்னா ஒரு நாட்டிக்கல் மைலோட மதிப்பு. கரெக்டாக கொஸ்டின் பார்க்கணும். வேகம் கேட்டால் நாட்டு, தொலைவுன்னு கேட்டால் நாட்டிக்கல் மைல். நானூற்றி எண்பத்தி எட்டு, பென்சிலில் பயன்படுத்தக்கூடிய கிராஃபைட் எதனால் ஆனது அப்படின்னு கேட்குறாங்க. கிராஃபைட் அப்படின்னு சொல்லும்போது கார்பனால் ஆனது. கிராஃபைட் மட்டும்தான் அலோகம் மின்சாரத்தை கடத்தக்கூடியது. மின்சாரத்தை கடத்தக்கூடிய அலோகம் அப்படின்னு சொல்லும் போது என்ன பண்ணிருப்பாங்க? கிராஃபைட். இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்கப்பட்ட கேள்வி. அடுத்து கூற்று ஒண்ணு, பிஸ்மத் என்பது இயற்கையில் கிடைக்கக்கூடிய தனிமம். பிஸ்மத் என்பது இயற்கைக்கூடிய தனிமம். இது ஒரு உலோகம். இது ஒரு உலோகம். இது என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, பிஸ்மத் பிற தனிமங்களுடன் இணைத்து வயிற்றுப்போக்கு சிகிச்சைக்கு மருந்தாக பயன்படுத்தப்படுகிறது. ஸோ இதுவும் சரி, இதுவும் சரி. அப்ப கூற்று ஒண்ணு மற்றும் இரண்டும் சரி. கொஸ்டின் நம்பர் நானூத்தி தொண்ணூறு, கீழ்கண்டவற்றில் உலோக போலி எது? உலோக போலி அப்படின்னு சொல்லும் போது உலோகத்தின் பண்புகளையும் அலோகத்தின் பண்புகளையும் பெற்றக்கூடிய தனிமங்களே உலோக போலி என அழைக்கப்படுகிறது. உலோக போலியில ஃப்ரீக்வெண்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு இருபத்தி மூணு இந்த ரெண்டு பிசிஎஸ்ஐல வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த வகையில பார்த்தோன்னா arsenic, antimony, boron, silicon, germanium இதெல்லாம் என்னது திரும்ப திரும்ப ஃப்ரீக்வெண்டா கேட்குது. சிலிக்கானு, ஜெர்மானியம், ஜெர்மானியம். ஸோ இது எல்லாமே பார்த்தோன்னா உலோக போலிக்கு எடுத்துக்காட்டா சொல்லலாம். சரிங்களா? அதுல இது சிலிக்கான் ஜெர்மானியம் பார்த்தோன்னா குறை கடத்திகள். சிலிக்கான் சொல்லும்போது மின்னணு கருவிகள் பயன்படுத்தக்கூடியது. போரான் அப்படின்னு சொல்லும்போது பட்டாசு தொழிற்சாலைகளிலும் ராக்கெட் எரிபொருளை பற்ற வைக்கும் பொருளாகவும் பயன்படுத்தக்கூடியது. இது எல்லாமே பார்த்தோன்னா உலோக போலிகள். அடுத்த கொஸ்டின், அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம் எது? அறை வெப்பநிலையில் திரவமாக உள்ள உலோகம். ஸோ உலோகம் கேட்டுக்கிறாங்க. ஸோ இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான். ப்ரீவியஸ் இயர்ல ஒரு ரெண்டு முறை கேட்டிருக்காங்க. பிசியில் எஸ்எல் ஒரு முறை கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தோன்னா பாதரசம், ஹெச்ஜி ஹைட்ரார்ஜீரம் அப்படின்னு போயிருப்பாங்க. இல்லை மெர்க்குரி அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து இங்க உலோகம் கேட்டதால நம்ம வந்து பார்த்தோன்னா பாதரசம் சொல்லியாச்சு. இப்போ திரவ நிலையில் சாரி அரை வெப்பநிலையில் திரவமாக உள்ள அலோகம் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. சரியா? அலோகம் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த கொஸ்டின், ஜே ஜே தாம்சனுக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜே ஜே தாம்சனுக்கு நோபல் பரிசு கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஜே ஜே தாம்சன் என்ன கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா எலக்ட்ரான்கள், எதிர்மின் சுமை கொண்ட எலக்ட்ரான்கள் அணுவில் காணப்படுகிறது அப்படின்றத கண்டுபிடிச்சதும் ஜே ஜே தாம்சன் அவர்கள் தான். அதே மாதிரி ஐசோடோப்புகள் அப்படின்ற கான்செப்டை கண்டுபிடிச்சதும் ஜே ஜே தாம்சன் அவர்கள் தான். அடுத்து கூற்று ஒண்ணு, நியூட்ரான்கள் அணுக்கருவினில் அமைந்துள்ளது. நியூட்ரான் சொல்லும்போது அணுக்கரு, அவருக்கு ரைட்டு. அடுத்து அணுக்கருல என்ன இருக்குன்னு பார்த்தோன்னா புரோட்டானு பிளஸ் நியூட்ரான், இது ரெண்டுமே காணப்படும். கரெக்டு. ஹைட்ரஜனை தவிர அனைத்து அணுக்களும் நியூட்ரான்களை கொண்டிருக்கவில்லை அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எதுக்கு மட்டும் இருக்காதுன்னா ஹைட்ரஜனுக்கு மட்டும் தான் இருக்காது. ஏன்னா ஹைட்ரஜன் ஒன்று ஒன்று நிறையன் மைனஸ் அணியன் ஈக்குவல் டு ஜீரோ. ஸோ அப்படின்னா இது ஜீரோ வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரான், ஜீரோ நியூட்ரான்ல பெற்ற எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹைட்ரஜன் மட்டும் தான். ஆனால் என்ன சொல்லுச்சுன்னா ஹைட்ரஜனை தவிர மற்ற எதுவுமே வச்சில்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த ரெண்டாவது கூற்று தப்பு, ரெண்டாவது கூற்று தப்பு, ஃபர்ஸ்ட் கூற்று சரி. அப்ப கூற்று ஒண்ணு சரி, ரெண்டு தவறு. கொஸ்டின் நம்பர் தொண்ணூத்தி நாலு, ஒரே அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்ணையும் பெற்றிருப்பது சரியா? ஒத்த அணு எண்ணையும் மாறுபட்ட நிறை எண்களையும் பெற்றிருப்பது பேரு ஐசோடோப்புகள் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஐசோடோப்புகள் அப்படின்னு சொல்லும்போது அணு எண், அணு எண் அப்படின்றது கீழே இருக்கிற நம்பர்லாம் சேமா இருக்கும். கீழே இருக்கிற நம்பரு சேமா இருக்கும். மேல இருக்கிற நம்பர் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா மாறி மாறி காணப்படும். மேலே இருந்துச்சுன்னா தொகுதி, அது வந்து பார்த்தீங்கன்னா நிறையன் அப்படின்னு போயிருப்பாங்க. கீழே இருக்கிறது வந்து பார்த்தோன்னா அணியன் அப்படின்னு கவர் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு பேரு ஐசோடோப்புகள் என்று அழைக்கப்படும். சோடியத்தின் அணியன் யாது? சோடியத்தின் அணியன் பதினொன்னு. சோடியத்தின் அணியன் பதினொன்னு. ஒரு தனிமத்தின் நிறையன் என்பது, நிறை அப்படின்னு சொல்லும்போது மொத்த வெயிட், நிறை அப்படின்னு சொல்லும்போது புரோட்டானு மற்றும் நியூட்ரான் இது ரெண்டும் ஒன்னா சேர்ந்தா நிறை. இப்ப அணு எண், அணு அப்படின்னு நம்ம எடுக்கும்போது புரோட்டான் அல்லது எலக்ட்ரான், சரியா? இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு சமம் வந்துச்சுன்னா அது பேர் அணு எண்ணு. நிறையன்னு கேட்டா புரோட்டான் பிளஸ் நியூட்ரான் ரெண்டுமே. அப்போ புரோட்டான்கள் எண்ணிக்கை நியூட்ரான் எண்ணிக்கை ரெண்டு சேர்ந்தா என்னது நிறை எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து வெப்பநிலையினை அளக்க பரவலாக பயன்படுத்தக்கூடிய கருவி வெப்பநிலை மானி. கரெக்ட். வெப்பநிலை மானி என்பது சரியான விடை தெர்மோமீட்டர். வெப்பநிலை மானியில் ஆல்கஹால் பயன்படுத்தப்படுகிறது, ஆல்கஹாலும் பயன்படுத்தப்படுகிறது, பாதரசமும் பயன்படுத்தப்படுகிறது. ஸோ ரெண்டுமே சரி, ரெண்டு கூற்றுமே சரி, இந்த கூற்று சரி, இந்த கூற்று சரி, ரெண்டுமே கரெக்ட் ஆன்சர். கூற்று one and two is right answer. அடுத்த கொஸ்டின், மனிதனின் சராசரி உடல் வெப்பநிலை என்ன? ஸோ எல்லாத்துலேயும் பார்த்துடலாம். ஒன்று ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்குது Fahrenheit ninety eight point six eight degree Fahrenheit, முன்னூத்தி பத்து புள்ளி பதினஞ்சு கெல்வின், முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ். ஸோ கெல்வின்ல கேட்டாலும் சரி, செல்சியஸ்ல கேட்டாலும் சரி, இல்ல ஃபாரன்ஹீட்ல கேட்டாலும் சரி, ஆன்சர் பர்ஃபெக்டாக கொடுத்தாச்சு. அடுத்து மின்னழுத்த வேறுபாட்டின் எஸ்ஐ அலகு. மின்னழுத்த வேறுபாடு அப்படின்னு சொல்லும்போது டிஃபரன்ஸ் ஆஃப் வோல்ட். ஸோ அப்போ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வோல்ட், we என்ற சிம்பிள் வந்து குறிப்பிடுவாங்க. அடுத்து வாயுவிலிருந்து திரவத்திற்கு மாறும் நிகழ்வு. ஸோ மூணு கான்செப்ட் தான். நிலை மாற்றத்துக்கு முக்கிய காரணம் சொல்லும்போது வெப்பம். எங்கிட்ட ஃபர்ஸ்ட் ஒரு திர திடப்பொருள் இருக்குது, திடப்பொருளை திரவமா மாறும், திரவம் டு வாயுவா போகும். ஸோ இதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் அப்படின்னு எடுக்கும்போது இந்த பக்கம் ஸ்டேட் ப்ராசஸ் என்ன பண்ண போறோம்னா ஹீட். ஃபர்ஸ்ட் ஸ்டேட் ப்ராசஸ் வந்து பார்த்தோன்னா வெப்பத்தை கொடுக்க போறோம். அப்போ திடப்பொருள் பனிக்கட்டி என்ன பண்ண போறோம், திரவம் போச்சுன்னா இது பேரு உருகுதல், இதுக்கு பேரு உருகுதல் அப்படின்னு போயிருப்பாங்க. அடுத்து திரவம் டு வாயுவா போச்சு அப்படின்னா இதுக்கு பேரு ஆவியாதல். இதுக்கு பேரு ஆவியாதல். First step. So திடப்பொருள் டு திரவமா போச்சுன்னா உருகுதல், திரவம் டு வாயுவா போச்சுன்னா ஆவியாதல். ரெண்டு ப்ராசஸ். அடுத்து குளிர்வித்தல். இது ஹீட் பண்றேன். அடுத்து ரிவர்ஸ் ப்ராசஸ் அப்படின்னா இந்த ஆவி ஆயிடுச்சுல்ல, இந்த ஆவியை குளிர்விச்சா என்ன வருது? வாயுவிலிருந்து திரவம் மாறுச்சுன்னா ஆவி சுருங்குதல், ஆவி சுருங்குதல் அப்படின்னு போயிருப்பாங்க. ஆவி சுருங்குதல், குளிர்வித்தல். அடுத்து இப்ப இந்த வாயுவை திரவமா மாத்தணும் அப்படின்னு சொல்லும்போது தான் குளிர்வித்தல். இந்த திரவம் திடப்பொருளா மாறுச்சுன்னா உறைதல், ஃப்ரீஸ் ஆகுறது. இதுக்கு பேரு உறைதல், ஃப்ரீஸ் ஆகுதல் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அப்போ வந்து வாயுவிலிருந்து திரவம், வாயு டு திரவம்னு சொல்லும் போதுன்னா அது ஆவி சுருங்குதல் என்பதே சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கீழ்கண்டவற்றில் ஒளி ஊடுருவும் பொருள் எது? ஒளி ஊடுருவும் பொருள்னு சொல்லும்போது தூய நீர்ல இருந்து பார்த்தோன்னா ஒளி ஊடுருவும். சரியா? ஒளி எதிரொலிப்பு வேற, ஊடுருவுதல் வேற. ஒளி ஊடுருவுதல்னு சொல்லும்போது இப்போ ஒரு வந்து நார்மலா வீட்டுக்கு ஜன்னலுக்கு பயன்படுத்த கண்ணாடிலாம் ஒளி ஊடுருவும் கண்ணாடி. இப்போ சமதள அடி, சமதள அடி, பொதுவாக ஆடி அப்படின்னு எடுக்கும்போது பகுதி அளவு தான் ஊடுருவும், ஒரு பக்கம் மட்டும் தான் படும், பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும், அதே பக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகும். அதுக்கு பேர் எதிரொலிப்பு. எதிரொலிப்பு அது வந்து ஆடி என்றும், ஊடுருவி போனாதான் லென்ஸ். அந்த மாதிரி தூய நீர்ல இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோ, தண்ணி கொள்ளாது, ஏதாவது ஒரு பொருள் போட்டால் அந்த பார்க்க முடியும். அப்ப ஈஸி தான். ஒளி இழை எந்த தத்துவ அடிப்படையில் செயல்படுது? ஒளி இழை அப்படின்னு சொல்லும்போது முழு அக எதிரொலிப்பு. முழு அக எதிரொலிப்பு. ஒளி இழையின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் நரீந்தர் கபானி. நரீந்தர் கபானி அவர்கள் கொடுக்கப்பட்டிருப்பாங்க. இப்போ முழு அக வேற என்ன சொல்லணும்னு பார்த்தோம்னா விண்மீன்கள், வைரங்கள் மின்னுவதற்கு காரணம் இது எல்லாமே என்னதான் காரணம்? காணல் நீர் தோன்ற காரணம் எல்லாமே முழு அக எதிரொலிப்பின் காரணமாக. ஒளி ஒரு வகை டேஷ். ஒளி என்பது ஒரு வகையான ஆற்றல். ஒளி அப்படின்றது ஒரு வகையான ஆற்றல். புவி மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? புவி மைய கோட்பாடு அப்படின்னு சொல்லும்போது தாலமி. சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? ஸோ ஆன்சர் நீங்க சொல்றீங்க கமெண்ட்ல. சூரிய மைய சூரிய மைய கோட்பாட்டை கூறியவர் யார்? ஆன்சர் கமெண்ட்ல போட்டுருங்க. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் ஐநூத்தி அஞ்சு. ஒரு ஒளியாண்டு என்பது என்ன? ஒளியாண்டு அப்படின்னு சொன்னாக்கா ஒரு செகண்டுக்கு மூணு லட்சம் கிலோமீட்டர். ஒளியானது ஒரு வினாடிக்கு three into ten power eight metre by வினாடி. ஸோ இதை பார்த்தோன்னா ஒரு வினாடி ஒரு வினாடிக்கு சொல்லக்கூடிய ஸ்பீடு மூணு லட்சம் கிலோமீட்டர். அதே மாதிரி ஒரு வருஷம் ஃபுல்லாக ட்ராவல் பண்ணால் எவ்வளோ தூரம் போதும்? அதுக்கு பேர் தான் ஒளியாண்டு. ஒளியாண்டு எதனை அலகு பயன்படுதுன்னா தொலைவினை அலகு. தொலைவின் அலகு தான் ஒளியாண்டு. அப்போ nine point four six into ten power metre அல்லது nine point four six into ten power twelve kilometre. So based அந்த ஆப்ஷன் நம்ம வந்து எடுத்துட்டு போகலாம். அடுத்து இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் தலைமையிடம் எங்குள்ளது? இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷன், இஸ்ரோவின் தலைமையிடம் சொல்லும்போது பெங்களூரு. இஸ்ரோவின் தலைமையிடம் பெங்களூரு. சந்திரயான் ஒன் விண்ணில் செலுத்தப்பட்ட ஆண்டு டூ தௌசண்ட் எயிட், ரெண்டாயிரத்தி எட்டுல தான் லான்ச் பண்ணியிருப்பாங்க. இந்தியாவின் ஏவுகணை நாயகன், ஏவுகணை அப்படின்னு சொல்லும் போது யார் வருவாங்கன்னா ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள், லெவன்த் பிரசிடென்ட்ஸ் ஆஃப் இந்தியா. அடுத்து தொலைநோக்கியை முதல் முதலில் கண்டறிந்தவர் யார்? ஷான் லிப்பர்ஷே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஷான் லிப்பர்ஷே, சரியா? ஜோக்கன்ஸ் லிப்பர்ஷே அல்லது ஷான் லிப்பர்ஷே என்பது சரியான விடை. சரியா?
ஷான் லிப்பர்ஷே. அடுத்து கொஸ்டின் நம்பர் இன்னைக்கான இந்த வீடியோ ஒன்று கடைசி கொஸ்டின், இந்தியாவில் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் எது? இந்தியாவில் விண்ணில் ஏவப்பட்ட முதல் செயற்கைக்கோள் ஆரியப்பட்டா. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல லான்ச் பண்ணியிருப்பாங்க ஆரியப்பட்டா. ஏன் அப்படின்னா குப்தரோட அவையில வானியல் சரி அறிஞராக இருந்தவர் தான் ஆரியப்பட்டர். சூரிய சித்தாந்தம் அப்படின்னு நூல் வந்து எழுதியிருப்பாரு. அவருடைய நினைவை போற்றும் வகையில் இந்தியா விண்ணுக்கு அனுப்பிய முதல் செயற்கைக்கோளுக்கு ஆரியப்பட்டா அப்படின்னு பெயர் வச்சு அவரோட பெருமை வந்து பார்த்தோன்னா உலகிற்கு பறைசாற்றியது. சரியா? ஸோ இன்னைக்கு பார்த்த இந்த முப்பது கேள்விகளும் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ சொன்ன கொஸ்டின்ஸ்க்கு எல்லாம் கமெண்ட்ல ஆன்சர் போட்டுருங்க. ஸோ இன்னொரு கண்டென்ட்டோட இன்னொரு வீடியோவில் அடுத்த கிளாஸ்ல உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து இணைந்திடுங்கள். பயணிப்போம் அரசு அதிகாரிகளே, Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.